ஹாய் வணக்கம். நான் உங்கள் திருப்பூர் இலக்கியா. நீண்ட இடைவேளைக்கு அப்புறம் உங்களெல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். நம்மக்கிட்ட இருந்து இன்னும் இன்னைக்கு வந்து ஒரு மேல் ஒரு ஃபீமேல் ரெண்டு பப்பி வந்து அடாப்ஷன் போச்சுங்க. நம்ம திருப்பூர் மங்கலத்துலேருந்து பாண்டின்னு ஒரு பிரதர், சேலத்துலேருந்து நம்ம உமா மேம் தான் நமக்கு அடாப்ஷன்லாம் பண்ணி கொடுப்பாங்க. அவங்க மூலியமாக வேறு வேறு வெளியூருக்கெல்லாம் கேட்டாங்க. எனக்கு கொடுக்க மனம் இல்லைங்க. வேக்சின் ஃபஸ்ட்டு வேக்சின்லாம் போட்டு இன்றைக்கி 25 நாள் ஆச்சு. கிட்டத்தட்ட இந்த குழந்தைங்க நம்மள்ட்ட 1.5 மாதம் பயணித்தாங்க. இவங்களை கொடுக்கறதுக்கே எனக்கு மனசே இல்லை, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அவங்களும் ரொம்ப ஏக்கத்தோடு தான் போனாங்க. இதே மாதிரி இன்னும் 8 குழந்தைங்க ஸ்ட்ரீட்டில் இருந்து அங்கங்கே இருந்து எடுத்துகிட்டு வந்த 8 குழந்தைகளுக்கு வேக்சின் போடணுங்க. அவங்களுக்கெல்லாம் 40 நாள் பக்கம் வந்துருச்சு. முடிஞ்சவங்க ஹெல்ப் பண்ணுங்கள். வேக்சின் போட்டு அந்த குழந்தைகளை இதே மாதிரி ஒரு நல்ல இடங்களுக்கு அடாப்ஷன் கொடுத்துர்லான் இருக்கேன். உமா மேமுக்கும் ரொம்ப நன்றி. இந்த தம்பி பேர் பாண்டி, இவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இவருக்கு சொந்த வீடு இருக்குது. அவர் வீடோட வீடியோலாம் எனக்கு அனுப்பிச்சி கொடுத்தாரு, ஆதார் கார்டு கொடுத்தாரு. நானும் வேக்சின் போட்ட அட்டையை கொடுத்து இன்றைக்கி மறுபடியும் வேக்சின் போட சொல்லியிருக்கேன்.